எழுத்தாளர் விருதாளர் திரு நாஞ்சில் நாடன் ஐயா அவர்களையும், சக்தி மசாலா நிறுவனர்கள் டாக்டர் பி சி துரைசாமி ஐயா அவர்கள் மற்றும் டாக்டர் சாந்தி துரைசாமி அவர்களையும் வாழ்த்துரை வருக வழங்க வருகை புரிந்துள்ள ஆத்மார்த்தி அவர்களையும், கி.ரா அவர்களின் புதல்வர் திரு பிரபாகரன் அவர்களையும், விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், அனைவரும் அலைபேசி அணைத்தோ அல்லது தற்காலிக சப்த செயலிழப்பு செய்தோ வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விழாவின் முதல் நிகழ்வாய் இறைவணக்கம் பாட வருகிறார் செல்வி ஞானநாயகி.
தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர மொழிந்திடுதல் சிந்தி பார்க்கே. தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர மொழிந்திடுதல் சிந்தி பார்க்கே. களி வளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல் கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல் கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல். இங்கு இவை எல்லாம் நீ அருளும் தொழில்கள் அன்றோ, இங்கு இவை எல்லாம் நீ அருளும் தொழில்கள் அன்றோ. ஒளி வளரும் தமிழ் வாணி அடியனேற்கு இவை அனைத்தும் உதவுவாயே, இவை அனைத்தும் உதவுவாயே, இவை அனைத்தும் உதவுவாயே, இவை அனைத்தும் உதவுவாயே.